ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான Green chicken gravy எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி அந்த ஸ்டைலில் தான் chicken எடுத்தால் நம்ம செய்வோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி நம்ம இதை ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பல்லளவு பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் தனியாக வேணாலும் இஞ்சி இருந்தால் அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வ வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதோட கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா நம்ம தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கொத்தமல்லி இலை சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. புதினா இலை சேர்க்க வேண்டாம், நமக்கு ஒரு மாதிரி கசப்பு அதிகமான மாதிரி ஆயிரும். கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சாச்சு. அதே பேன்லேயே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதோடய சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். நம்ம இதை செமி கிரேவியாக தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மிளகாத்தூள் கம்மியாகவே போட்டுக்கலாம். நம்ம chicken ஃப்ரை பண்ணும்போது அதுலேயும் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். அதனால் மிளகாத்தூள் காரம் கம்மியாக போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கிரேவி நல்லா எண்ணெய் விட்டு வந்துருச்சு. கலரே நமக்கு பாருங்கள், நம்ம நல்லா க்ரீனிஷாக அந்த கிரேவி போட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் இந்த கப்பால் ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். நீங்கள் டேபிள் ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ரெண்டு கரண்டி டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க கர தயிர். இப்போ அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி மிளகாத்தூள் பொரிஞ்சோன்னு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க லெக் பீஸை இதோட சேர்த்துடலாம். நீங்கள் லெக் பீஸும் சேர்க்கலாம், இல்லை நம்ம நார்மல் சிக்கனும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வர சிக்கனையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் லெக் பீஸாக வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்த்தோன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு பிரியமாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், இப்போ நல்லா அது நம்ம போட்ட ஸ்பைசஸ் எல்லாமே அந்த லெக் பீஸில் நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட் கிரேவியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். செஞ்சு வச்சுருந்த கிரேவியை இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. கிரேவியாக இருந்தால் மட்டும்தான் இது நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்லேயே இருக்கும். நம்ம கொஞ்சமாக இதில் chicken சேர்த்துக்கலாம். இப்போ chicken சேர்த்துறேன்னு நினைக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி விட்டு இதை வேக வைக்கும்போது நம்ம சேர்க்குற சிக்கனும் நமக்கு இந்த கிரேவியோட நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ இதை நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா இதை வேக வச்சிடலாம்.
உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இது நமக்கு பொரிக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த லெக் பீஸ் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம கசூரி மேத்தி கொஞ்சோண்டு எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த கசூரி மேத்தி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலோட அந்த வாசம் அப்படியே நமக்கு அதே மாதிரியே நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம நல்லா தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி கிரேவியாக வர்ற வரைக்கும் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு சூப்பராக Green chicken gravy ready ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எப்போதும் தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரே மாதிரி ஸ்டைலில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எப்போதுமே எல்லாருமே இதே மாதிரி தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த க்ரீன் சிக்கனோட டேஸ்ட்டு நம்ம சா சூடாக சாதத்தோடு போட்டு பசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.